அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், எங்களை படைத்து பரிபாலிக்கும் எங்கள் இறைவனான அல்லாஹ்வை நாம் அனுதினமும் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று. அல்லாஹும் தன்னுடைய அல் குர்ஆனின் வாயிலாக இதை எமக்கு சொல்லித் தருகின்றான். நாம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதிகமான திக்ர்களை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அவ்வாறு எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித் தந்த அதிகமான நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு திக்ரை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதன் பொருள் என்னவென்று பார்த்தால், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த ஒன்றும் இணை இல்லை. லஹுல் முல்கு, ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவனுக்கே உரியது. வலஹுல் ஹம்து, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்து வஸ்துக்கள் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான் என்ற பொருள் பொருந்திய இந்த துஆவை, திக்ரை அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த துஆவை கற்றுத்தந்ததுடன் மாத்திரம் நிறுத்தி கொள்ளாமல் இந்த திக்ரை நாம் செய்வதன் மூலம் எங்களுக்கு எவ்வகையான நலவுகள் கிடைக்கின்றன என்பதனையும் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் 6403வது ஹதீஸாக வந்துள்ளது. முஸ்லிமிலே 2691வது ஹதீஸாகவும் இது இடம்பெற்றுள்ளது. யார் இந்த திக்ரை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நாளொன்றுக்கு 100 விடுத்தம் ஓதுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் 5 விதமான நலவுகளை தர காத்திருக்கின்றான். அது என்ன 5 நன்மைகள் என்றால், அதில் முதலாவது 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும். இரண்டாவது நலவு எதுவென்று பார்த்தால், எங்களுக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். மூன்றாவதாக எங்களை விட்டு 100 தீமைகள் அகற்றப்படும். இதை நாம் காலை பொழுதில் ஓதினால் அன்றைய தினம் மாலை வரையும் எங்களுக்கு ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும்.
ஷைத்தான் எங்களுடைய பகிரங்கமான எதிரியாக இருக்கின்றான். இந்த ஷைத்தானின் தீங்கினால்தான் மனிதர்களாகிய நாம் அதிகளவான பாவங்களில் ஈடுபட காரணமாக இருக்கின்றது. இந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விட்டால் அந்த நாளே நாம் நன்மைகளை அதிகம் செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையும். ஆகவே நாம் இந்த திக்ரை ஒவ்வொரு நாளுமே காலை பொழுதில் ஓதி வர வேண்டும். ஐந்தாவது என்னவென்று பார்த்தால், அன்றைய தினம் சிறந்த நன்மையை செய்தவர் அவராகத்தான் இருப்பார். யார் இந்த திக்ரை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ரை ஓதுவாரோ அவர்தான் அன்றைய தினம் சிறந்த நன்மை செய்தவராக இருப்பார். யாரை தவிர, அவரை விட அதிகமாக இந்த திக்ரை செய்தவரை தவிர. ஆகவே இந்த ஐந்து விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த திக்ரை நாமும் அதிகமாக ஓதி வருவோம். ஒவ்வொரு நாளுமே காலை பொழுதில் நாம் இதை ஓதி வருவோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு இந்த ஐந்து விதமான நலவுகளையும் இதன் மூலம் தருவான். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இதற்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.